நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் எல்லாருக்கும் மாலை வணக்கம். இங்க பாருங்க, சம்மர் வரப்போது இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெஷ் காஸ் ஃபெஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் மேல இருந்து தேர்ட்டி மே வரைக்கும் தினமும் டேக்லிஷ் ஃபான்ஸ்வால் பிஸ் டிரைவன் ஃபிரான்சிஸ் ஷுவர் அப்படின்னா தினமும் பன்னெண்டு மணில இருந்து மதியானம் பன்னெண்டு மணில இருந்து நைட்டு பதினொரு மணி வரைக்கும் இந்த ஃபெஸ்டிவல் இருக்கும். இந்த ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஏன்னா வந்து எல்லா அதாவது உலகம் முழுசும் இருக்கிற பல நாடுகள்ல இருந்து ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. அதாவது எல்லாருமே அவங்களுக்கு தனியாக ஹோட்டல் வச்சிருப்பாங்க பிராங்க்ஃபர்ட்ல. அந்த ஹோட்டல் யார்ட்டா விட்டுட்டு இங்க வந்து அவங்க ஸ்டால் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லயும் வந்து அவங்களுக்கு இன்கம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து என்னுடைய இது. இந்த ஒரு எத்தனை நாள், ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்டாலை பிரிச்சு எடுத்துன்னு போயிடுவாங்க. அவ்வளவுதான். தினமும் மூட்டு அப்படியே மூட்டு போயிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம ஊர்ல ரோட்டு கடை மாதிரி வச்சுக்கோங்களேன். மூட்டு போயிட்டு திரும்ப வந்து திறப்பாங்க. ஸோ பத்து நாளுக்கு அப்புறம் முழுசா வந்து ஸ்டால்ஸை பிரிச்சு எடுத்துன்னு போயிடுவாங்க. இதுதான் எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப லைவ்லியா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கும். ஹோட்டல்ல சாப்பிட்றத விட பிரைஸ் கம்மியா இருக்குங்க. இவங்களுடைய ஹோட்டல்ல சாப்பிட்றது பிரைஸ் கம்மியா இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு செலவு கம்மி ஆக்சுவலாக. அதில் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் கம்மியாக கொடுப்பாங்க பிரைஸ். இது இருக்கு. இது வந்து Mexican fusion, Mexican restaurant, Mexican country ஃபுட்லாம் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியும். அந்த மெக்சிகன் கண்ட்ரியோட லிக்கரும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஃபுட்டும் இருக்கும், ரெண்டுமே. இது கிரில் எல்லாமே வச்சிருக்காங்க. கிரில் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, கிரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. பீஃபு, சிக்கன், போர்க் பாருங்க, மூணுமே. இதுதான் ரொம்ப ஃபேமஸ் ஜெர்மனில. மூணுமே கிரில் பண்ணி தராங்க. கிரில்லு இங்க ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க. இது ஜஸ்ட் வந்து பப் மாதிரி, ஒரு பார் மாதிரி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் ஃபுட் இருக்காது. லாங்கோஷ் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். லாங்கோஷ் ஃபுல்லா பீஸா வெரைட்டிஸ் இப்படி இருக்கு பாருங்க. பீஸா உங்க ஊர்ல ஒரு பன்ல வச்சு தர மாதிரி வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீஸா அது லாங்கோஷ். இது வந்து வைன் கெல்லர். இது ஃபுல்லா வைன் தான். வைன் டேஸ்ட் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க. ஃபுட் எதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் வைன் வாங்கிட்டு நீங்க அப்படியே எங்க உட்காந்து சாப்பிடலாம். அப்படி இருக்கு பாருங்க, லைவ்ல இருக்கு பாருங்க. எல்லாரும் வேலை முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. உண்மையிலே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த ரோடு ஃபுல்லாக இதுக்கே பிளாக் பண்ணிருக்காங்க. ஸோ உள்ள ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், பட் தான் யாரும் உள்ள உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்லி உள்ள உட்காந்து வெளியில தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே. அழகாக டெக்கரேட் பண்ணிருக்காங்க. துளசி செடின்னு நினைக்கிறேன். துளசி செடியை வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு wine bar, fruit drinks, champagne, அது என்னது, அது பேர் வந்து ஆக்சுவலாக. ஆல்கஹால் கூட லிக்கர், ஆல்கஹால் கூட வந்து ஃப்ரூட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு துளசி செடி வச்சிருக்காங்க. இதுதான் ஸ்டார்க் ஃபுட் மென்ஷன், ஸ்டார்க் ஃபுட் ரீகன். அதாவது மக்களுடைய மக்களை வலுப்படுத்துவோம், இந்த ரீஜனை வலுப்படுத்துவோம். இதுதான் அவங்களுடைய லோகோ. சிறு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இதா இருக்குன்னு சொல்லிட்டு பண்றாங்க.
இந்த இருக்கு பாருங்க. அதான் டிஜே டிஜே வந்து போட்டு ப்ளே பண்ணுவாங்க. ஒன்றும் ஓப்பன் பண்ணல டிஜே, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதாவது சாப்பிட்றவங்க வந்து மொத்தமாக வந்து இவங்க சாப்பிடுவாங்க. இவங்க வந்து சாப்பிட்டுட்டு பாட்டு கேட்டுனே சாப்பிட்ற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த டிஜே ப்ராப்ளம் இவங்க எல்லாம் ஷேர் பண்ணி காசு கொடுத்துப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டிஜே மியூசிக் வந்து எல்லாருக்கும் கேட்கும் இல்லைங்களா? அதனால இப்படி இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக இந்த ஒயின் பேரல் மாதிரி வச்சிருக்காங்க. ரெண்டு பேர் பவுல், ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி பவுல் வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டு பேர்னா ஸ்ட்ராபெரி. இது ஒரு இது நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி பவுல் வந்து ஒரு ஃபேஷன் நினைக்கிறேன். அதில் லிக்கர் போட்டு இருக்காங்க பாருங்க. அதனால அதிலே ஊறி ஊறி வந்து இந்த லிக்கர் வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். அதுதாங்க பெருசாலாம் வந்து இவங்க வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க. ஒரு சம்பளம் ஃபுல்லாக செலவு பண்ணி அஹ், இது பண்ணாலும் ஒரு சம்பளம் வந்து சேமிக்கலாம். அது டிராவல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப வாழ்க்கையை வந்து காம்ப்ளிகேட் பண்றது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே வந்து பார்த்தது எல்லாமே படிப்பு முழுசும் இலவசம். அதனால இவங்க வந்து லட்சம் கட்டணும்னு அவசியம் இல்லை ஒரு ஒரு வருஷமும் குழந்தைகளுக்கு. ஸ்ட்ராபெரி சீசன் ஆரம்பிச்சு நினைக்கிறேன். நல்லா ஸ்ட்ராபெரி நிறைய பா- எல்லாருமே பார்க்க முடியுதுங்க. எங்க பார்த்தாலும் ஸ்ட்ராபெரி இருக்கு பாருங்க. ஸ்ட்ராபெரி அப்படியே தோட்டத்தில் பறிச்சு அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு. நல்லா இருக்கு ஆக்சுவலாக. இந்த ரோடு ஃபுல்லாவே வந்து நிறைய ஸ்டால்ஸ் நீங்க பார்க்க முடியும். எல்லா நாட்டுல இருந்தும் வந்து மக்கள் வராங்க. எல்லா நாட்டோட ஸ்டால்ஸும் இருக்கும். இந்தியன் ஸ்டால்ஸ் நானும் பார்க்கல, இந்தியன் ரெஸ்டாரண்ட் பார்க்கல. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மெக்சிகன், போர்ச்சுகீஸ் இந்த தான் இருக்கு. இத்தாலியன். பாருங்க, அழகா இருக்கு நாய், டாக். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து செல்ல பிராணிகள் வந்து பார்ட் ஆஃப் the family. அதனால எங்க போனாலும் வந்து அதில் கூட்டின்னு போயிடுறாங்க. அதுங்களுக்கு புரியுமான்னு தெரியாது, ஆனா கூட்டிட்டு போவாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. நல்ல கிளைமேட் ஆக்சுவலாக. ரொம்பவும் வெயில் இல்லை, குளிரும் இல்லை. வர்மா, திவான் ஷவர்மா பாருங்க. லிபனியன் ஸ்பெஷலிஸ்ட் லிபனிஷ ஸ்பெஷலிஸ்ட், அதாவது லெபனானுடைய ஸ்பெஷல் ஃபுட், லெபனான் ரெஸ்டாரண்ட். ஷவர்மாலாம் அவங்களுடைய இதுதான் நினைக்கிறேன் ஒரிஜின். பாருங்க, நிறைய இதெல்லாம் வச்சிருக்காங்க. தெரியல, இது நினைக்கிறேன் நிறைய பிக்கிள்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ட்ரிங்க்ஸ் நம்ம பார்த்தோம்ல ஸ்ட்ராபெரி ட்ரிங்க் ஊற வச்சு, அந்த மாதிரி வந்து நிறைய பிக்கிள்ஸ் ஊற வச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, Italian restaurant, ice cream parlour. இதுதான் ஸ்பானியன் ரெஸ்டாரண்ட், ஸ்பானிஷ் ரெஸ்டாரண்ட். இந்த ஃபிளாக் போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக Spanish varieties, Spanish drinks and Spanish food.
சில பேர் ஜஸ்ட் ட்ரிங்க்ஸ் மட்டும் வந்து குடிச்சிட்டு போவாங்க. அஹ் குடிச்சிட்டு வந்து ஃபுட்டு வந்து பக்கத்தில் எதனா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிர்லேயும் ஒரு கவுண்டர் வச்சிருப்பாங்க. மக்கள் அந்த ரெஸ்டாரண்ட்ல வாங்கிட்டு அப்படியே கவுண்டர்ல சாப்பிட்டு போவாங்க, அவ்வளவுதான். நின்று சாப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காந்து சாப்பிடணும் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து வேலை செய்வாங்க. சரி, கொஞ்சம் ரிலாக்ஸாக restaurant restaurant on wheels, bar on wheel சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. சில பேர் வாங்கிட்டு சாப்பிட்டே போவாங்க. அந்த மாதிரி இருக்கு. ஆனா ரேட் வந்து ரொம்ப காஸ்ட்லி கிடையாது, ரீசனபிள் தான். ஸோ பதினொரு மணி வரைக்கும் இருக்கும். மக்கள் வருவாங்க. இந்த இன்னும் ஒரு வாரம் தான் வந்து கூட்டம் அதிகமாகுங்க. இப்ப பாருங்க, அப்படியே கம்மியாயிடுச்சு. அந்த ஸ்ட்ரீட்டையும் தாண்டி வந்துட்டேன். நல்லா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். போக போக கூட்டம் அதிகமாக இருக்கும். எல்லாருமே சைக்கிள் வச்சுருக்காங்க. அதான் இவங்க எவ்வளோ சாப்பிட்டாலுமே எவ்வளோ குடிச்சாலும் அதை பர்ன் பண்ணிடுவாங்க. அது சைக்கிளிங்ல இருக்கட்டும், நல்லா வாக்கிங்ல, ஜாகிங்ல. அதனால யாரும் பெருசா வந்து எதுவும் உடற்பருமனா இல்லைங்க. இது ரொம்ப ரேர் தான். ஆக்சுவலாக இந்த வாரம் ஃபுல்லாக லீவ் தாங்க. நிறைய பேர் லீவ் போயிருப்பாங்க. ஏன்னா டுவெண்ட்டி எயித் பப்ளிக் ஹாலிடே. அந்த ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவாங்க, டுவெண்ட்டி நைன்த்து லீவ் போட்டு மொத்தம் நாலு நாள் லீவ் போவாங்க. சில பேர் அந்த வாரம் ஃபுல்லாக லீவ் போட்டு போவாங்க. இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நல்லா இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து நான் இங்க வரும்போது வசந்த காலம் ஆரம்பிச்சு ஃபுல்லா இந்த மரம் ஃபுல்லா மரம் ஃபுல்லா நிறைய பூக்கள் இருந்தது. இப்போ அந்த பூக்களை காணோம். பூக்கள் வந்து போயிட்டு பழம் வச்சிருக்கு பாருங்க, பிளாக் கலர்ல ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கு. மரம் முழுசும் வந்து இன்னைக்கு பச்சை கலர்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பூக்கள் மட்டும் இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லா லீவ்ஸ் இருக்கு. லீவ்ஸ் இருக்கு. இப்போ வந்து இப்போ பழம் வைக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிளாக் கலர் இருக்கு. அது என்ன என்ன மரம்னு தெரியல. தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஆறு மணிக்கு சர்ச் இருக்கு. அதனால சர்ச்சுக்கு போயின்னு இருக்கு. ஆறு மணிக்கு கரெக்டாக இருக்கும். என்னோட ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குங்க. ட்ரெயின் பிடிச்சி வந்திருக்கலாம், பட் நடந்தே வந்துட்டேன். பாருங்க. மியூசிக் ப்ளே பண்றாரு ஒருத்தர். பெருசாலாம் காசு கிடைக்காதுங்க அவங்களுக்கு. எல்லாரும் காசு தர மாட்டாங்க. பட் அவங்களுக்கு ஒரு பேஷனாக பண்றாங்க. அதனால பிரச்சனை இல்லை. இங்கிலீஷ் பாட்டு பாடுறாரு.
இல்லை, எலக்ட்ரிக் பைக்ங்க. நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பதிவு பண்ணிட்டு, லைம் என்ற ஆப்பில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது வந்து பேமெண்ட் இதுவாகிட்டு ஓகே ஆகிடுங்க. பேமெண்ட் பண்ணீங்கன்னா ஓகே ஆகிடும். ரொம்ப சீப்பாக வந்து நீங்கள் ஒரு சீப்பான ப்ரைஸில் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ள நீங்கள் வந்து போகலாம். போயிட்டு நீங்கள் அங்கேயே நீங்கள் விட்டுட்டு போயிடலாம். அடுத்தவர்கள் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரிக்ஷா, நம்ம ஊர் ரிக்ஷா மாதிரிங்க. அது டூரிஸ்ட்க்கு வந்து சைட் சீயிங் டூருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது லைவ்ல இருக்கு பாருங்க வைப்ஸ். இந்த எல்லா மரங்களும் நீங்க பாக்குறது எல்லா மரங்களும் வின்டர் டைம், குளிர்காலம் டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எம்டி ஆயிட்டு காலி ஆயிட்டு நிற்கும். பாருங்க, ஃபுல்லா துளிர்த்து வந்துருச்சு. நிறைய ஷாப்பிங் மால்ஸ் இருக்கும் இந்த ஏரியாவில். மக்கள் கூட்டம் அலமோது ஃபுல்லா. நிறைய கடைங்க இருக்கு. ரெஸ்டாரண்ட்ஸ், ரெஸ்டாரண்ட் தாண்டி பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால்ஸ் தான். துணி கடைங்க, ஷூ கடைங்க. வந்துட்டா பாருங்க, பியானோ வாசிக்கிறது வந்துட்டா. தினமும் நான் பார்க்குறேன். நான் கூட கரெக்டாக அந்த டைம்ல வந்து ரெடி பண்ணி பியானோ வாசிப்பேன். லாஸ்ட் நிறைய வீடியோ போட்டுருக்கேன் நான். ரெடி பண்றது நல்ல கிளைமேட் ஆக்சுவலாக. சர்ச் முடிச்சு தான் சாப்பிட்டு போகலாம்னு இருக்கேன். எதுவும் பிளான் இல்லை. சாப்பாடு செய்யற ஐடியா எனக்கு கிடையாது இன்னைக்கு. அதனால சர்ச் ஏழு மணிக்கு முடியும். அதுக்கப்புறம் அப்படியே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் வீட்டில் பத்து வேண்டியது. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும் திரும்ப. அதுக்கப்புறம் சாப்பாடு செய்யறது கஷ்டம் தான். சாப்பாடு செஞ்சு க்ளீன் ஆகிறது கஷ்டம். டிராயிங் பண்ணுற வேலை. ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வந்து குழந்தை கூட்டிட்டு வந்து டிராயிங் பண்ணுவேன் நான் வச்சு. ஆறு மணி ஆயிடுச்சுங்க சர்ச்சுக்கு. அதான் மொத்தம் இந்த ரீஜன்ல ஒரு மூணு நாலு சர்ச் இருக்கு. எல்லா சர்ச்சுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் டைம் விளையாடி பாருங்க. கேட்க நல்லா இருக்குல்ல? அதுவே ஒரு இசை மாதிரி இருக்கு. இந்த தெரிஞ்ச ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் ரேடியஸ்ல ரேடியஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நாலு சர்ச் இருக்கு. ஒன்று ஒன்றும் வேற வேற டினாமினன்ட், வேற வேற முறையில வந்து பண்ணுவாங்க. வேற வேற ஃபெய்த் இருக்கும். டர்க்கிஷ் ரெஸ்டாரண்ட் அவாண்டா. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ்ல உட்காந்து சாப்பிட்றத விட நீங்க அந்த மாதிரி ரோட்டு கடையில் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியா ரீசனபிளா இருக்கும். சில பேர் வந்து நிம்மதி வேணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்து சாப்பிடுவாங்க. பாருங்க, ஸ்டால் போட்டாங்க பாருங்க. அது அந்த பக்கம் நம்ம ஃபுட் ஸ்டால் பார்த்தோம்னா அந்த பக்கம் ஃபுல்லா நம்ம என்ன பார்க்குறோம்? துணிங்க. ஸ்டோர் மட்டும் கம்மியா இருக்குங்க. எல்லாம் வித்தியாசமான கிளாத்ஸ் ரீசனபிள் ப்ரைஸ்ல வந்து போட்டிருப்பாங்க. ஷூ- அப்புறம் ஷூஸ்லாம் இருக்கு பாருங்க, ஆஃபர்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்கும். இத்தாலியன் பிராண்ட்ஸ் எல்லாமே. பாருங்க ஓவியங்கள். ஆ.
ஆண்டு மால்ட்டு ஒயில் மால்ட்டு, அதாவது ஆயில் பெயிண்டிங், கையில் வரைஞ்ச ஆயில் பெயிண்டிங் அதான் போட்டிருக்காங்க. அது அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து அது விரும்புவாங்க. காசு எதுவும் பக்கமாக வந்து கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. நல்லா இருக்கும் உண்மையிலே. வீட்டில் வந்து வாங்கிட்டு போய் மாட்டலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஓகே, கால்ஸ் வந்து போகுது பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக போகும். அந்த உங்கள் மெயின் இருக்குல்ல, அந்த ஆறு வரைக்கும் போவாங்க. அந்த பிரிட்ஜ் வரைக்கும் போகும். அயன் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அது வரைக்கும் போகும். சர்ச் முடிச்சு நான் திரும்ப இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த சைட்ல இருந்து நான் எடுத்து போடுறேன். நன்றி நண்பர்களே. சர்ச் வந்துட்டோம். இதான் சர்ச், லீப் ஃப்ரவுன் கிறிஸ்டியன். ரெனோவேஷன் போயின்னு இருக்கு. இந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்காங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care. Bye.